வாழ்க்கையின் உங்களுக்கு பிடித்த ஹீரோ யார்? படத்தில் நடிக்க நடிகரா? நீங்கள் பார்க்கக்கூடிய, எதிர்பார்க்கக்கூடிய, எதிர்பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு சிலரான ஒரு மல்டி டேலண்டான ஒரு வாழ்க்கையில் ஒரு போஸ்டிங் போடக்கூடிய வீடியோ இன்ஸ்டாவோ மோஜோ யூடியூப்போ பிடிச்சிருக்கு, எல்லாமே பிடிச்சிருக்கு. ஆனால் நம்ம சொல்கிற விஷயம் ஒரு சில விஷயம் அவங்க கேட்கல, ரிப்ளை பண்ணல அப்படின்னா அவங்க மேலே கோபமாக. எல்லாமே பிடிச்சிருக்குன்னா எல்லாமே நல்லா பேசக்கூடியவங்க, நம்ம அதுக்கு ஏன் ரீப்ளை பண்ணல ஒன்று, ஏன் நம்ம கேட்குறத நீங்கள் பண்ண மாட்டேங்கிறாங்க ஒன்று, நீங்கள் என்ன கேட்குறீங்கிறது இருக்குது, ஏன் பண்ண மாட்டேங்கிறாங்க இருக்குது, எதுக்கு ரீப்ளை பண்ணுறாங்கிறது இருக்குது, அவர் என்னென்ன திறமை வெளிக்காட்டுறாங்கிறது பார்க்கணும் ஃபஸ்ட்டு. ஏன் உங்களுக்கு புரிதல் இல்லாமல் தேவையில்லாமல் டென்ஷன் ஆகுறங்கிறதையும் பார்க்கணும். யாரை ஹீரோவாக, யாரை பெருமையாக நினைக்கக்கூடியவரை அவர் என்ன நிலையில் இருக்கிறாருன்னு கொஞ்சம் பார்க்கணும். ஒரு சில விஷயங்களை அவாய்ட் பண்ணிவிட்டு இது இதெல்லாம் நான் போஸ்டிங் பண்ண மாட்டேன், இப்படியெல்லாம் பண்ண மாட்டேன்னா கேட்டுக்கணும். அதை பண்ணி தான் ஆகணும், இல்லைன்னா நாங்கள் உங்களுக்கு ஃபேன் இல்லை, நாங்கள் விலகுவோம் அப்படின்னா உன்னோட புரிதல் சரியாக இல்லைன்னா விலகுனா என்ன, விலகாட்டி என்ன? அவங்க அவங்க வேலை அவங்க பாட்டுக்கு போயிட்டுருப்பாங்க. கஷ்டப்பட்டதுக்கு தகுந்த பலன் அவருக்கு கண்டிப்பாக கிடைக்கும். யாரும் அதற்கு.